வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. இலங்கையை பொறுத்தவரை இப்போது அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் மேற்கு மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, ஹொட்டை இந்த இடங்களில் மட்டுமே ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, மேற்கு கடற்கரையோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, மேலும் அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பனாமா, அம்பாறை இந்த இடங்களை விட மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் மாகாணங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் வடக்கு பொறுத்த வடக்கு மாகாணங்களை பொறுத்தவரை வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி. நாளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்கள், மேலும் மதிய மாலை நேரங்களில் மத்திய மாகாண மாகாணங்கள், உள் மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, கண்டி, ரத்னபுரி, ஹாலி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக நாளை செப்டம்பர் பதினான்காம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. செப்டம்பர் பதினாறாம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை இப்போது இந்தியாவில் மேற்கு வங்கத்தில் மன்னிக்கணும் வங்காளதேசத்தில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு நிகழ்வு இந்தியாவில் மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தீவிரமாக நிலை கொண்டிருப்பதால் இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை இலங்கையில் சற்று மேற்கு மாகாணங்களுக்கு ஒரு மூன்று நாட்கள் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் மட்டுமே மேற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் இலங்கையில் குறைந்துவிடும். மீண்டும் செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி. இதன் காரணமாக இலங்கையில் படிப்படியாக செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்துவிடும். பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் செப்டம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இப்போதைக்கு பெரிதாக மழை பெரிய மழை எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து தேதிகளில் மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி பெரிய மழை இப்போது கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காண காணப்படும். தரைக்காற்று ரெண்டு மூன்று நாட்களுக்கு கா தரைக்காற்று சற்று அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடல், வடக்கு வங்கக்கடல், கிழக்கு வங்கக்கடல் வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவிலும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கூடுதலான காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரக்கூடிய செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்த நிகழ்வு தென்சீன கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.